Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 3.4ல 13வது கொஸ்டின் பார்க்கலாம். முற்றொருமைகளை பயன்படுத்தி மதிப்பு காண்க. இங்கே முற்றொருமையை பயன்படுத்தி இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஓகே, இங்கே என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம்னா a கூட்டல் b கூட்டல் c is equal to 0 எனில் a cube கூட்டல் b cube கூட்டல் c cube is equal to 3abc. இந்த ஃபார்முலா தான். அதாவது abc இதோட மதிப்பு கண்டுபிடிச்சி அதை கூட்டுனா 0 வந்துன்னா இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும். இங்கே நம்மளுக்கு 0 வரும், அதனால இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். 7 கியூப் மைனஸ் 10 கியூப் அடுத்து கூட்டல் 3 கியூப். இப்போ இதுல இருந்து ஏபிசி இதோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் இங்கே ஏ இருக்கு, இங்கே என்னது இருக்கு? 7. இங்கே கியூப் இல்லை, அதனால இந்த கியூபை விட்டுறலாம். பாக்கி 7 இருக்கு. அப்போ ஏயோட மதிப்பு 7. இனி ரெண்டாவது இங்கே பி இருக்கு, இங்க ரெண்டாவது மைனஸ் 10, அந்த கியூபை விட்டுருங்க. சரிங்களா? லாஸ்ட் இங்க சி இருக்கு, இங்க லாஸ்ட் என்னது இருக்கு? 3 இருக்கு. இனி மதிப்பை இதுல பிரதியிடலாம். முதல் ஏ, ஏயோட மதிப்பு 7. அடுத்து பி, பியோட மதிப்பு மைனஸ் 10. அடுத்து கூட்டல் சி, சியோட மதிப்பு 3. இப்போ இதுவும் இதுவும் பிளஸ், அப்ப இது ரெண்டையும் கூட்டலாம். 7ஐயும் 3ஐயும் கூட்டினா 10, நடுவுல மைனஸ் 10 இருக்கு. இப்போ 10ல இருந்து 10 கழிச்சா 0, 0 வந்திருக்கு. இனி இதை சால்வ் பண்ணலாம். திரும்பவும் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். 7 கியூப் மைனஸ் 10 கியூப் கூட்டல் 3 கியூப். பாருங்க, இப்ப இது இப்படி இருக்கு, அதை இப்படி மாத்தி எழுதிக்க போறோம். ஓகே, முதல் இங்க 3 இருக்கு, அடுத்து இங்க ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு 7. இனி இங்க பி இருக்கு, பியோட மதிப்பு என்னது? மைனஸ் 10. அடுத்து இங்க சி இருக்கு, சியோட மதிப்பு 3. ஓகே, பெருக்கலாம். பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துடும். இனி பெருக்குங்க, 3 7 21, 21ஐயும் இந்த 3ஐயும் பெருக்கலாம். சரிங்களா? 3 1 3, அடுத்து 3 2 6, பெருக்குனா 63 கிடைக்குது. இனி இதுக்கு கூட 10 பெருக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் அந்த 63 அப்படியே எடுத்து எழுதிருங்க. இங்க ஒரு 0, அந்த 0 அப்படியே வந்துடும். இதுதான் இதோட ஆன்சர். செகண்ட் சப்டிவிஷன், இந்த மூணுலயுமே கியூப் இல்ல, கியூப் வார மாதிரி மாத்தி எழுதிக்கலாம். 1 எப்படி எழுதலாம்னா 1 கியூப்னு எழுதிக்கலாம். 1 கியூபோட மதிப்பு 1 தான். அடுத்து கூட்டல், திரும்பவும் 1, 1 1 கியூப்னு எழுதிருங்க. இனி 8, 8 2 கியூப்னு எழுதிக்கலாம். அடுக்குல 3ன்னா 2 3 வாட்டி எழுதி பெருக்கணும், பெருக்குனா 8 தான் கிடைக்கும். அடுத்து மைனஸ் 27 3 கியூப்னு எழுதிக்கலாம். பை அடுத்தது 8, 8 2 கியூப்னு எழுதிருங்க. இப்போ 1 கியூப் அப்படியே வந்துடும். அடுத்து கூட்டல், மேலே 1 இருக்கு, கீழே 2 இருக்கு, ரெண்டுலேயும் கியூப் இருக்கு, அப்போ ஹோல் கியூப் அப்படின்னு பொதுவாக எழுதிக்கலாம். மைனஸ், இனி மேலே 3 இருக்கு, கீழே 2 இருக்கு, இங்கே ரெண்டுலேயும் கியூப் இருக்கு, அப்போ பொதுவாக ஹோல் கியூப்னு எழுதிருங்க. இப்போ இந்த மூணுலேயுமே கியூப் வந்துடுச்சு. அப்போ அதே ஃபார்முலா ஏ கூட்டல் பி கூட்டல் சி is equal to 0 எனில் A cube கூட்டல் b cube கூட்டல் c cube is equal to 3ABC. இப்போ நம்ம ஏயோட மதிப்பு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கலாம். இங்க முதல் ஏ இருக்கு, இங்க முதல் 1 இருக்கு, கியூபை விட்டுருங்க, பாக்கி 1 இருக்கு. அடுத்து ரெண்டாவது இங்க பி, இங்க ரெண்டாவது 1/2 இருக்கு. அடுத்து லாஸ்ட் சி இருக்கு, இங்க லாஸ்ட் 3/2, முன்னாடி மைனஸ், அதை மறக்கக்கூடாது, மைனஸ் 3/2. இந்த கியூபை நீங்க பார்க்கக்கூடாது, சரிங்களா? இதுல பிரதியிடலாம். ஏயோட மதிப்பு 1, அடுத்து கூட்டல் பி, பியோட மதிப்பு 1/2, அடுத்து சி, சியோட மதிப்பு மைனஸ் 3/2. இப்போ இதை சால்வ் பண்ணும்போது 0 வரணும், சரிங்களா? இப்போ 1க்கு கீழே எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை ரெண்டையும் குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம். ரெண்டையும் ஒன்னையும் பெருக்கலாம், பெருக்குனா 2 கிடைக்கும், நடுவில் கூட்டல். இனி இந்த ஒன்னையும் இந்த ஒன்னையும் பெருக்குங்க, பெருக்குனா 1 தான் கிடைக்கும். இனி கீழே உள்ளதை பெருக்குங்க, ஓ 2 2, பாக்கி மைனஸ் 3/2. இனி ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா 3, கீழே 2 இருக்கு. அடுத்து மைனஸ் 3/2. இப்போ நடுவில் மைனஸ், அப்போ கழிக்கலாம். 3/2ல இருந்து 3/2 கழிச்சா 0. இப்போ இங்கே 0 வந்துடுச்சு. அப்போ இதை சால்வ் பண்ணலாம். அதுக்கு இதை எடுத்து எழுதிக்கிறேன். ஓகே, எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ இது இப்படி இருக்கு, சரிங்களா? அதை இப்படி மாற்றணும். ஃபர்ஸ்ட் இங்கே 3 இருக்கு, எழுதிருங்க. அடுத்து ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு 1. இப்போ இதுக்கு இடையில எந்த குறியீடும் இல்லாட்டா பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம், இல்லைன்னா பிராக்கெட் போட்டுக்கலாம். ஏயோட மதிப்பு 1, அடுத்து பெருக்கல் பி, பியோட மதிப்பு 1/2 பெருக்கல், அடுத்து சி, சியோட மதிப்பு மைனஸ் 3/2. ஓகே, பெருக்கும்போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துடும். இனி இதை கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே உள்ளதை பெருக்கிருங்க. 3 1 பெருக்குனா 3, திரும்பவும் 3க்கு கூட 1 பெருக்குனா 3. இனி 3 3 பெருக்குனா 9 டிவைடட் பை, இனி கீழே உள்ளதை பெருக்குங்க, 2 2 பெருக்குனா 4. இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளோ தான் இந்த சம்.